الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين والشفيع المذنبين ورحمة للعالمين حبيبنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. أما بعد، فيا أيها الناس اتقوا الله العظيم عز وجل وأطيعوه. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: اجتمعوا على طعامكم واذكروا اسم الله عليه يبارك لكم فيه، أو كما قال عليه الصلاة والسلام. தக்கபடி தரணியாக்கி சிக்குரனல் கருணையூட்டி எக்காலமும் ரஹ்மத்தாக்கி ஒப்பாரும் இக்காரும் இல்லா ஹக்கனாய் விளங்கும் அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி துவங்குகின்றேன். மனித வாழ்வில் முறையையும் நெறியையும் வகையாக்கி தந்து மனித புனிதராக முத்திரை ரசூலாக இத்தரைக்கு வந்த எத்துறைக்கும் வித்தகராம் அந்த சத்திய நன்னபியின் மீதும் அவர்கள் தம் குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபிஈன், தபஉ தாபிஈன், இமாம் பெருமக்கள், இறைநேச செல்வர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நீங்காது நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த ஜும்ஆ குத்துபா பேருரையை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பான மூன் டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்கின்றேன், உபதேசம் செய்கின்றேன். கண்ணிய மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தலையங்கம் ஜும்ஆ குத்துபா பேருடைய தலையங்கம் பரக்கா என்று சொல்லப்படக்கூடிய பரக்கத்தை பற்றிய தலையங்கம்.
சாதாரணமாக நம்முடைய வாழ்விலே அல்லாஹ்வுடைய அருள் வளங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் அதிகமாக இந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலே புழங்குகின்றோம். பரக்கத்திற்காக வேண்டி பரக்கத்து வேண்டும் என்று அதிகமாக இந்த பரக்கத் என்ற வார்த்தையை நாம் உச்சரிக்கின்றோம். பரக்கத் என்று சொன்னால் என்ன, அதனுடைய பொருள் என்ன? கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அரபி மொழியிலே சில வார்த்தைகள் இருக்கின்றன. அவைகளுக்கு அரபி மொழியிலே தான் அதற்கு பொருள் சொல்ல முடியும். வேறு எதற்கும் அந்த அரபி வார்த்தைக்கு உள்ள சரியான பொருளை வேறு மொழியிலே கூற முடியாது. அப்படி சில வாசகங்கள் இருக்கின்றன. உதாரணமாக அல்லாஹ் என்று சொன்னோம் என்றால் அந்த அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு வேறு எந்த மொழியிலையும் சரியான பொருள் கூற முடியாது. வேண்டுமானால் சொல்லிக் கொள்ளலாம், கடவுள், இறைவன் என்பன போன்ற வார்த்தைகளை சொல்லிக் கொள்ளலாமே தவிர அவையெல்லாம் சரியான அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு சரியான பொருளாக அமையுமா என்றால் கிடையாது. ஏனென்று சொன்னால், கடவுள் என்று சொன்னால் அது பலவிதமான தெய்வங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தை. இறைவன் என்று சொன்னால் அதற்கு பெண்பாலாக இருக்கக்கூடிய இறைவி என்பன போன்ற வாசகங்கள் எல்லாம் இருக்கின்ற காரணத்தினால் அல்லாஹ் என்பதற்கு அல்லாஹ்வைத்தான் பொருள் கூற முடியும். அதை போன்று பரக்கத் என்ற அந்த வார்த்தை இருக்கின்றது. அதற்கு வேண்டுமானால் தமிழிலே அபிவிருத்தி என்பதாக சொல்லிக் கொள்ளலாமே தவிர அதற்கு உண்மையான அந்த பொருள் சரியானதாக அமையுமா என்று கேட்டால் அமையாது. காரணம் என்னவென்று சொன்னால், அந்த பரக்கத்து என்பதை அனுபவித்து உணர வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உமிழ் நீர் எச்சில் இருக்கின்றதல்லவா, அதிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி, அவருடைய வியர்வை அனைத்துமே, அவர்களுடைய கரம் பட்ட இடம், தொட்ட இடம், பாதம் பட்ட இடம் அனைத்துமே பரக்கத்திற்கு உரியனவாக இருந்தன. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பரக்கத்தின் அந்த வாசகத்தை அதை அல்லாஹ்விடத்திலே கேட்க சொல்லி நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள், பணித்திருக்கின்றார்கள். அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய பொருட்களிலே, உங்களுக்கு அல்லாஹ் அளித்திருக்கின்ற நியமத்துகளிலே அல்லாஹ்விடத்திலே அந்த பரக்கத்தை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். இப்போ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு அளித்திருக்கக்கூடிய இந்த அருள் வளங்களிலே பரக்கத் என்பது இருக்கின்றதா? அல்லாஹ் உண்மையிலேயே நமக்கு அந்த பரக்கத்தை கொடுத்திருக்கின்றானா? எவ்வளவோ செல்வங்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருந்த போதிலும், உடலிலே ஆரோக்கியத்தை கொடுத்திருந்த போதிலும் அவைகளிலெல்லாம் பரக்கத்து இருக்கின்றதா? அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவையாக, அல்லாஹ்வுடைய அருளை பொதிந்தவையாக அவைகள் இருக்கின்றனவா என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
மேலே ஓதி காண்பித்த திருவசனத்திலே அல்லாஹ் ரப்பு தஆலா சொல்லுகின்றான், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ், அந்த ஊர்வாசிகள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சி நடந்திருந்தார்களேயானால், அல்லாஹ்வுக்கு வழிபட்டு ஏவல்களை ஏற்றும் விலக்கல்களை தவிர்ந்தும் நடந்திருந்தார்களேயானால் ஈமான் கொண்டு, ல ஃபதஹனா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்லி, வானம் பூமியினுடைய அருள் வளங்களுடைய வாசல்களை, செழிப்பின் வாயல்களை நாம் அவர்களுக்கு திறந்து விட்டிருப்போம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். சூரத்துல் ஆராஃபில் வரக்கூடிய இந்த திருவசனம். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய அருள் வளம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பரக்கத்தை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக அவன் ஈமான் கொண்டிருக்க வேண்டும். அந்த ஈமான் கொண்ட மூமினான நல்லடியானுக்குத்தான் அந்த பரக்கத் என்று சொல்லப்படக்கூடிய அருள் வளத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். மட்டுமல்லாது வத்தகவ், அவர் அல்லாஹ்வை அஞ்சி நடக்க வேண்டும். ஏவல்களை ஏற்று விலக்கல்களை தவிர்ந்து முற்றிலுமாக அல்லாஹ் ரசூலுக்கு அடிபணிந்தவனாக அவன் நடப்பானேயானால் அந்த வானம் பூமியினுடைய அனைத்து செழிப்பின் வாசல்களும் அவனுக்கு திறந்து விடப்படும் என்று இந்த திருமறையினுடைய வசனம் நமக்கு சுட்டி காண்பிக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப சாதாரணமாக இந்த பரக்கத் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே எந்த அளவுக்கு ஊடுருவி இருக்கின்றது என்பதை நாம் சற்று யோசிக்க வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே எதை கொண்டு போய் கொடுத்தாலும், சாதாரணமாக ஒரு உணவுப் பொருளையோ அல்லது புதிதாக ஒரு குழந்தை பெற்றெடுக்கப்பட்டிருக்கின்றது, அந்த குழந்தையை ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கொண்டு போய் கொடுத்தால் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காக வேண்டி துஆ செய்வார்கள் என்று ஹதீஸிலே வருகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே குழந்தையை கொண்டு போய் கொடுத்தால் சொல்வார்கள், ஷக்கர்த்தல் வாஹிப வ பூரிக லக ஃபில் மௌஹூபி வ பலக அஷுத்தஹு வ ருஸிக்த பிர்ரஹு. உனக்கு இந்த குழந்தையை கொடையாக கொடுத்தானே, அந்த கொடையாளனுக்கு நீ நன்றி செலுத்துவாயாக. உனக்கு எதை கொடையாக அருளப்பட்டதோ, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அன்பளிக்கப்பட்டதோ, அதிலே உனக்கு பரக்கத்து செய்யப்படுமாக, அல்லாஹ் இதனுடைய நன்மையை உனக்கு வழங்குவானாக என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஹதீஸ்களிலே காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு ஊருக்கு செல்வார்களேயானால் அந்த ஊரிலே சென்று இறங்கியவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு ஓதக்கூடிய திருமறையினுடைய வசனம், ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரக்கம் வ அன்த கைருல் முன்சிலீன், அருள் வளம் பொருந்திய இடங்களிலே என்னை நீ இறக்குவாயாக. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நீயே அவைகளுடைய நலவைகளை அறிந்தவனாக இருக்கின்றாய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த ஆயத்தை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எந்த இடத்திலே நாம் சென்று வசிக்கின்றோமோ, குடியேறுகின்றோமோ, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த இடத்தை அருள் வளம் பொருந்திய இடமாக, அனைத்து வசதிகளும் நிறைந்த இடமாக நமக்கு ஆக்கித் தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற வேண்டும். ஏன் அந்த அளவிற்கு செல்ல வேண்டும்? புதிதாக ஒரு புதுமண தம்பதிகள் தங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்க போகின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர் என்ற துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். இந்த துஆ எப்பொழுது சொல்லப்படுகின்றது என்று சொன்னால், ஆரம்பமாக அந்த அரபிகள் இப்படி துஆ செய்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா பிரிஃபாய் வல் பனீன், எங்களுடைய ஆண் குழந்தைகளுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக, ஆண் குழந்தைகளை எங்களுக்கு தருவாய் என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் நினைப்பது போன்று வெறுமனே ஆண் மக்களை பெற்றும் மட்டும் பெற்றெடுப்பதிலே பரக்கத் என்பது கிடையாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நீங்கள் புதிதாக அடியெடுத்து வைக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இருக்கின்றதல்லவா, அதனுடைய அத்துணை விஷயங்களிலேயும் அத்துணை காரியங்களிலேயும் அல்லாஹ் உங்களுக்கு நன்மையானவைகளிலே பரக்கத்து செய்வானாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த புதுமண தம்பதிகளுக்கு தங்களுடைய புதிய வாழ்க்கையிலே அடியெடுத்து வைக்கக்கூடிய, துவங்கக்கூடிய அவர்களுக்கு இந்த துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகின்றார்கள். இப்ப கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப பரக்கத்து என்பது அல்லாஹுவால் அருள் வளமாக நமக்கு வழங்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஏதாவது ஒரு பொருளை, ஒரு உணவுப் பொருளை கொண்டு போய் கொடுத்து ரசூலுல்லாஹ்விடத்திலே சொன்னால், கொண்டு போய் கொடுத்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காக வேண்டி துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீமா ரஸக்தனா, யா அல்லாஹ், நீ எங்களுக்கு அளித்திருக்கின்றாயே, வழங்கி இருக்கின்றாயே, இந்த உணவுப் பொருளிலே நீ எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கின்றார்கள் என்பன போன்றவற்றையெல்லாம் ஹதீஸ்களிலே காண முடிகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தங்களுடைய பிள்ளையை போன்று ரசூலுல்லாஹ் பேணி காத்து வளர்த்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரத்யேகமாக ஒரு துஆ செய்தார்கள். வேறு எந்த சஹாபிக்கும் கிடைக்காத ஒரு துஆ ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மட்டுமே கிடைத்தது. அது என்ன துஆ? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தஆ லி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஃபகால அல்லாஹும்ம ர்ஸுக்ஹு மாலன் வ வலதன் வ பாரிக் லஹு.
யா அல்லாஹ், அனஸ் அவர்களுக்கு நீ பொருள் செல்வத்தையும் குழந்தை செல்வத்தையும் வழங்குவாயாக, அவைகளிலே நீ பரக்கத்து செய்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆ இதனுடைய பிரதிபலிப்பு எப்படி இருந்தது என்று சொன்னால், அனஸ் ரலியல்லாஹு அவர்களை பற்றி சொல்லப்படுகின்றது, அவர்கள் இந்த உலகை விட்டு பிரியக்கூடிய சமயத்திலே அனஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபது சொச்ச குழந்தைகள் இருந்ததாக சொல்லப்படுகின்றது, பேரப்பிள்ளைகள். அந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய குழந்தை செல்வத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கின்றார்கள் பரக்கத்திற்காக வேண்டி. இப்ப கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய பொருட்கள் கொஞ்சமோ நஞ்சமோ அது எவ்வளவுதான் இருந்தாலும் கூட அல்லாஹ்வுடைய அருள் வளம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பரக்கத்து இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக அதிலே நாம் நிறைவை காண முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வந்து முறையிட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய பசிக்காக வேண்டி நான் சாப்பிடுகின்றேன், ஆனால் என்னுடைய பசி அடங்க மாட்டேன் என்கிறது, நான் என்ன செய்வது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கின்ற பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹி வஅலா பரக்கத்தில்லா என்று அல்லாஹ்வுடைய பெயரை உச்சரித்து நீங்கள் சாப்பிடுங்கள், இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பசி தீர்ந்துவிடும் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மற்றொரு சந்தர்ப்பத்திலே சஹாபியோடு உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது அதுவரை ஷைத்தானும் அவரோடு சேர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சிறிது நேரத்திற்கு பிறகு இப்பொழுது சொல்கின்றார்கள், அவர்கள் கொஞ்ச நேரம் கழித்து சிரித்தவர்களாக, இப்பொழுது நீர் சொன்ன அல்லாஹ்வுடைய திருநாமத்தினால் அந்த திருநாமத்தை கூறி சாப்பிட ஆரம்பித்த காரணத்தினால் ஷைத்தான் உங்களை விட்டு வெருண்டோடி விட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு வழங்கக்கூடிய அந்த உணவிலே ரிசுக்கிலே அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு மனிதனுடைய சம்பாத்தியம் குறைவான சம்பாத்தியமாக இருந்தால் கூட அந்த குறைவான சம்பாத்தியத்திலும் கூட மன நிறைவை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்களை எத்தனை பேரை பார்க்க முடிகின்றது. சில நண்பர்கள் நம்மிடத்திலே வந்து சொல்வார்கள், ஹஸ்ரத் ஆலம் ஷா, கை நிறைய சம்பாதிக்கிறேன், ஆனால் என்னவோ தெரியவில்லை, என்னுடைய கடன் தீரவே மாட்டேன் என்கிறது. சம்பளம் வாங்கி கை நிறைய சம்பளம் வாங்கி ஒரு வாரத்திற்கு உள்ளால் அத்தனையும் காலியாகி விடுகின்றது. நான் கடன்காரனாக மற்றொரு போய் கையேந்த வேண்டிய சூழல் இருக்கின்றது. இது எதனால் என்று கேட்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுடைய இந்த அருள் வளத்திற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு துஆ செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். சாதாரணமாக மனிதனுடைய வாழ்க்கை, அவனுடைய உழைப்பு இருக்கின்றது, அந்த உழைப்பிற்கு மிகப்பெரிய பங்கு இருக்கின்றது.
உழைத்து வாழக்கூடிய அந்த உழைப்பு இருக்கின்றதே, அந்த உழைப்பிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கின்றார்கள். உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு பரக்கத்தை பெற்றுத்தரும். ஹலாலான முறையிலே, மார்க்கம் அனுமதித்த முறையிலே நம்முடைய சம்பாத்தியத்தை நாம் ஆக்கி கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அதிலே அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்கின்றது. அதிலும் கூட பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு துஆ செய்திருக்கின்றார்கள். நமக்கு ஒரு அருமையான விஷயத்தை சொல்லித் தருகின்றார்கள். உங்களுடைய பிழைப்புக்காக வேண்டி, உழைப்புக்காக வேண்டி நீங்கள் வெளியேறுகின்றீர்களா? அப்படி வெளியேறக்கூடிய அந்த நேரம் காலை நேரமாக இருந்தது என்று சொன்னால் உங்களுக்கு அதிலே பரக்கத்து செய்யப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு செய்த ஒரு துஆ, கற்றுக் கொடுத்த ஒரு துஆ, அல்லாஹும்ம பாரிக் லி உம்மதி ஃபீ புகூரிஹா, அல்லாஹும்ம பாரிக் லி உம்மதி ஃபீ புகூரிஹா. யா அல்லாஹ், என்னுடைய சமூக மக்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக, ஃபீ புகூரிஹா, அவருடைய காலை நேரத்திலே நீ பரக்கத்து செய்வாயாக. காலை நேரம் என்று சொன்னால் அதிகாலையிலே சுபுஹ் தொழுகையை தொழுதுவிட்டு தன்னுடைய உழைப்புக்காக வேண்டி ஒருவர் வெளியேறுகின்றார் என்று சொன்னால், சம்பாத்தியத்திற்காக வேண்டி, குடும்பத்தினுடைய தேவைக்காக வேண்டி ஒருவர் வெளியேறுகின்றார் என்று சொன்னால், அந்த வெளியேறுதலிலே, அந்த உழைப்பிலே அல்லாஹ் நீ பரக்கத்து செய்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கின்றார்கள். சாதாரணமாக சொல்வார்கள், நம்முடைய தோழர்கள், நம்முடைய சகோதரர்களை பார்த்தோம் என்று சொன்னால், காலை வேளையிலே சுபுஹ் தொழுகைக்கு மற்ற தொழுகைகளுக்கு வருபவர்களை விட சுபுஹ் தொழுகையிலே தான் மிகவும் குறைவாக வருவார்கள். ஆனால் அந்த நேரம் இருக்கின்றது பரக்கத்தான நேரம், மலக்குமார்கள் வந்து போகக்கூடிய நேரம். அந்த சுபுஹ் தொழுகையை தொழுது விட்டு தன்னுடைய வியாபாரத்திற்காக, தொழில் துறைக்காக, ரிசுக்கை தேடுவதற்காக ஒருவர் வெளியே புறப்படுகின்றார் என்று சொன்னால் நிச்சயமாக அதிலே அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்கின்றது. சாதாரணமாக சொல்வார்கள், சூரியன் சூரியன் மேலே எழுவதற்கு முன்னால் நீ படுக்கையை விட்டு எழுந்து விட்டால் நீ உயரச் சென்று விடுவாய். சூரியன் மேலே எழுவதற்கு முன்னால் நீ எழுந்து விட்டால், ஃபஜ்ருக்கே நீ எந்திரிச்சிட்ட அப்படின்னு சொன்னா, தொழுவ வந்துட்டேன்னு சொன்னா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உன்னுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை உயர்த்தி விடுவான். சூரியன் எழுந்ததற்கு பின்பும், சூரியன் மேலே வந்து விட்டது, அதற்கு பின்பும் நீ எழாமல் படுத்து கொண்டிருப்பாயானால் உன்னுடைய வாழ்க்கையும் அப்படித்தான் படுத்து கொண்டேதான் இருக்கும், நீ மேலே எழ முடியாது என்று சொல்வார்கள். அப்ப அந்த காலை வேளை இருக்கின்றதை அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டு விட்டு தன்னுடைய பிழைப்புக்காக வேண்டி, சம்பாத்தியத்திற்காக வேண்டி வெளியேறுகின்ற பொழுது அந்த உழைப்பிலே, அந்த வெளியேறுதலே அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்கின்றது. அதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கின்றார்கள். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திண்ணை தோழர்கள் என்று சொல்கின்றோமே, அஸ்ஹாபு சுஃபா, அந்த திண்ணை தோழர்களிலே சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய சம்பவம் மிக பிரபல்யமான சம்பவம். திண்ணை தோழர்கள் இருக்கின்றார்களே, அவர்களுக்கு உண்ண உணவு கிடையாது.
உடுத்த உடை இருக்காது. பிறந்த மேனியாக, அதாவது தன்னுடைய அடிப்படையான கடமையான மானத்தை மட்டுமே அவர்கள் மறைத்திருப்பார்கள். அவ்வளவு கொடிய வறுமையில இருந்தவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது சதக்கா, அன்பளிப்பு, உணவுப் பொருட்கள் வந்தது என்று சொன்னால் அதை அந்த திண்ணை தோழர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதிலே குறிப்பிடப்படக்கூடிய சஹாபி சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து சொல்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், சமயங்களிலே சில வேளைகளிலே எனக்கு பசி தாங்க முடியவில்லை, ரொம்ப பசிக்கிறது, நான் என்னுடைய பசி எப்படி அடக்கிக் கொள்வது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பேரீத்தங்கனிகள் நிறைந்த ஒரு பையை கொடுக்கின்றார்கள். அபூ ஹுரைராவே, உங்களுக்கு பசி எடுக்கின்ற பொழுதெல்லாம் நீங்கள் இந்த பையின் உள் கையை விட்டு தேவையான அளவுக்கு பேரீத்தங்கனிகளை எடுத்து சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். எப்போதெல்லாம் உங்களுக்கு பசிக்குதோ அப்போதெல்லாம் நீங்க என்ன செய்யுங்க, இந்த பையில கையை விட்டு பேரித்தம் பழங்களை எடுத்து சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். ஒருபோதும் அந்த பையை குப்புற கவித்து விடாதீர்கள். அந்த பையை என்ன செஞ்சிடாதீங்க, எந்த காரணத்தை கொண்டும் தலைகீழ கவுத்துறாதீங்க. உங்களுக்கு பசிக்குதா கையை உள்ள எடுங்க, அந்த எடுத்து நீங்க என்ன செய்யுங்க, பசி தீர்ற வரைக்கும் எவ்வளவு வேணுமோ எடுத்து சாப்பிட்டுக்குங்க. சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய பேர் அற்புதம், பேராற்றல். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அந்த பை, பேரித்தங்கனியினுடைய பை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலமாகிவிட்டார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் காலமாகி விட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு பிறகு சையதுனா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலம், ஆட்சி காலம் அதுவும் முடிந்து போய்விட்டது. அப்பொழுதும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களிடத்திலே அந்த பை இருந்தது. அதற்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வஃபாத்தின் போது, அவர்கள் கொலை செய்யப்பட்ட போதுதான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களிடத்திலே இருந்த அந்த பை காணாமல் போய்விட்டது. அதுவரை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கு உணவு கொடுத்து கொண்டிருந்த, பசி ஆற்றி கொண்டிருந்த அந்த உணவு பை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வழங்கப்பட்ட அந்த உணவு பை உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய கொலை செய்யப்பட்ட போது ஃபித்னா, அமளி துமளி, ஒரே கலகம், ஊரெல்லாம் அதாவது கலவரத்தினால் அங்கே மக்களெல்லாம் பெரும் கூச்சலும் குழப்பமா இருந்த அந்த நேரத்திலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கையில் இருந்த அந்த பை தன்னுடைய இடுப்பிலே சொருகியிருந்தார்களோ கையிலே வைத்திருந்தார்களோ எப்படியோ தவறிவிட்டது. மிகப்பெரிய கை செய்தப்பட்டார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். அதுவரை பசி என்றால் என்னவென்றே அறியாத அவர்கள், அவர்களுக்கு உணவு கொடுத்து கொண்டிருந்த அந்த பை காணாமல் போன போது சொன்னார்கள், எனக்கு ரெண்டு கவலை.
மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு கவலைதான், என்ன அது? உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள். யார் கொலை செய்தது, எப்படி நடந்தது என்பது போன்ற அமளி துமளியிலே அடுத்த ஆட்சியை யாரிடத்திலே ஒப்படைப்பது போன்ற அந்த கலகத்திலே ஊரே கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றது. இது அவர்களுடைய கவலை. என்னுடைய கவலை என்ன தெரியுமா? உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டது ஒன்று. இரண்டாவது, இத்துணை நாட்களாக பரக்கத்தான அந்த பை, எனக்கு உணவு கொடுத்து கொண்டிருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு வழங்கிய அந்த பை காணாமல் போய்விட்டது என்று மிகப்பெரிய கவலை அடைந்தார்கள். சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அந்த பை அவ்வளவு பரக்கத்தாக அவர்களுக்கு ரிசுக்கு கொடுத்து கொண்டே இருந்தது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே குறைவான சம்பாத்தியமோ நிறைவான சம்பாத்தியமோ அதிலே அல்லாஹ்வுடைய பரக்கத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அருள் வளம் அதிலே நமக்கு கிடைத்து விட்டது என்று சொன்னால், சொற்பமான வருமானமாக இருந்தாலும் கூட அதை கொண்டு நிறைவு பெற்றுக் கொள்ளக்கூடிய தன்மையை அல்லாஹ் அதிலே வழங்குகின்றான். அது யாருக்கு கிடைக்கும்? சாமானியமாக எல்லாருக்கும் கிடைக்காது. ஹலாலான முறையிலே, அனுமதிப்பிக்க அனுமதிக்கப்பட்ட முறையிலே, மார்க்கம் அனுமதித்த முறையிலே சம்பாதித்து அந்த உழைப்பின் மூலமாக நாம் ஈட்டிய வருமானத்திலே நாம் பெற்றுக்கொள்கிறோமே, உணவு உண்டு இருக்கக்கூடிய இடத்தை வசதியாக பெற்றுக்கொண்டு உடுக்கக்கூடிய உடைகளை அணிந்து கொள்கின்றோமே, அதிலே தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய பரக்கத்தை வழங்குகின்றான். எனவே அல்லாஹ்விடத்தில் அந்த பரக்கத் என்று சொல்லப்படக்கூடிய அருள் வளத்தை நமக்கு வழங்குமாறு அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த அருள் வளத்தை நம் அனைவருடைய வாழ்க்கையிலும் தந்தருள் புரிவானாக. எல்லா பொருட்களிலேயும் எல்லா விஷயங்களிலேயும் யா அல்லாஹ் நீ எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் நமக்கு துஆவை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீமா ரஸக்தனா, யா அல்லாஹ் நீ எங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த பொருட்களிலே நீ எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக. குறைவான பொருளிலும் நிறைவான நிம்மதி அடையக்கூடிய அந்த தன்மையை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் வழங்குவானாக. அப்படிப்பட்ட ஒரு தன்மையை பெற்றுக்கொண்ட நல்லடியார்களாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஹலாலான முறையிலே சம்பாதித்து ஹலாலான முறையிலே அவைகளை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய ஜீவாதாரத்தை கழிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹுல் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் மலிகுன் கதீமுன் பர்ருர் ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.